ரமலான் மாதம் வந்துருச்சு பள்ளி ஒரு பயலையும் காணும் எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியல ஊர்ல தலைக்கட்டு ஐநூறு தலைக்கட்டுக்குறாங்க ஆனா ஒரு ஆளையும் பள்ளிவாசல காணும் இன்னைக்கு அப்படியே தெருவுக்குள்ள ஒரு ரவுண்ட்ஸ் போய் இருக்கிற அள்ளி சில்லு எல்லாத்தையும் அள்ளி தூக்கிட்டு பள்ளியாசுக்குள்ள போட்டு சுத்தி சொல்லி இதுக்குல ஒரு வழி ஒன்னா விடக்கூடாது ஆஹ் இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க எப்பா பார்த்தாலும் மரத்தடியிலே உட்காந்துக்கிட்டு ஹம் இந்த பள்ளியாசல் அசருத்துன்னு நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத எல்லாரும் மறந்துட்டாங்க நோம்பு கஞ்சி வாங்க மட்டும்தான் வர்றாங்க இன்னைக்கு இருக்குடா உங்களுக்கு டேய் டேய் ஓடா இல்ல நில்லக்கடா உட்காருங்க டேய் நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் அய்யய்யய்யோ போச்சு போச்சு இன்னைக்கு அசறது கிட்ட மாட்டிக்கிட்டோமே இந்த ஆளு பள்ளியாசத்துல குட்டி போயிடுன்னு சொல்லி போட்டு அரைத்து போடுவானே பசிச்சுடே இப்படியாச்சு தப்பிக்கணுங்க எல்லாரும் ஒழுங்கு மரியாதை என் பக்கத்துல நெல்லுங்க என்னடா எல்லாரும் திரு திரு முடிக்கிறீங்க பள்ளியாசலுக்கு போகலாமா கிளம்புங்க கிளம்புங்க உங்களை பள்ளியாசில உட்கார வச்சு உங்களுக்கு புத்திமதி சொன்னா தான் உங்களுக்கு மண்டையில ஏறும் சும்மா வாங்க வாங்கன்னு வர வரமாட்டீங்க அம்மா உடம்பு சரியில்ல வீட்டுல குழந்தை அழுகுது பால் வாங்கணும் மாத்தரை வாங்கணும்னு சொல்லிட்டு ஓடி போயிருவீங்க இன்னைக்கு கையகிழம சிக்கனீங்கடா ஒழுங்கு மரியாதை எல்லாரும் பிள்ளாசிப்பாங்க அசரத்துங்க அசரத்துங்க அம்மா வந்து மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னாங்க நான் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு உடனே பிள்ளாசலுக்கு வந்துடுறேன் என்னை நம்புங்க சத்தியமா வந்துருவீங்க ஆஹா குட்டை ஐடியா பண்ணிட்டானே தப்பிக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று சொல்லி தப்பிக்கணுமே என்ன சொல்றது இந்த ஆள் வேற முறைச்ச மாதிரி நிற்கிறேன் பக்கத்தில் வேற நான் நிற்கிறேன் கோவத்துல டம்னு அடிச்சு விட்டானா எதுக்கு லைட்டா தள்ளி போய் நின்னுக்கிட்டு அப்புறம் நம்ம கதையை எடுத்து விடுவோம் குட்டையா இந்த நடிப்பெல்லாம் நடிக்காத நேத்து இதே மாதிரி சொல்லிட்டு ஓடுங்க இன்னைக்கு இதே சொல்ற ஒழுங்கு மரியாதை பள்ளியாசுக்கு வா இல்ல இந்த மரத்துல உடைய தூக்கி உட்கார வச்சு எறும்பு உன் காலுக்குள்ள விட்டுருவி தெரியும்ல எறும்பு எப்படி கிடைக்கும்ல ஒழுங்கு மரியாதை பின்னாடி வா அசரத்துங்க என்ன உங்களுக்கு தெரியும்ல

ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இருங்க நான் அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒண்ணு திறந்துட்டு வந்துடுறேன் சரிங்களா ஒரே நிமிஷம் டேய் கருப்பா ஓ வேலையை என்கிட்ட காட்டுறிய நீ ஏன் பள்ளிவாசல பாத்ரூம் இல்லையா ஒரு தான் பள்ளிவாச அங்க போய் நீ பாத்ரூம் போ குழி என்ன வேணா பண்ணு ஒழுங்கு முறையே என் கையை பிடிச்சிக்கிட்டு பின்னாடி வாங்க டேய் அசரத்துதான் இவ்வளவு சொல்றாருல கேளுங்கடா குட்டையா இன்னமும் அழுது நடிச்சுக்கிட்டு இருக்கியா நீயே கண்ணு தொடடா எல்லாரும் அப்படியே பின்னாடி வாங்கடா யாராச்சும் ஓடு நீங்க அவ்வளவு ஆனாலும் மந்திர தோதி மூஞ்சி அட்டிச்சிருவீங்க என்னடா பள்ளிவாசுக்கு வந்தாச்சு இன்னும் மலது கிட்டு இருக்கையா கண்ணு தொடடுவீங்க ஐயோ ஐயோ பள்ளிவாசல பார்த்தாலே வயிறெல்லாம் கலக்குதே ஐயோ இந்த ஆளுகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே மொறச்ச மாதிரி இருக்கானே

அடி மயக்க மாட்டே விழுந்துருவி ஏய் என்னடா என்னை கலாச்சி தோட பாக்குறீங்களா இப்ப பாரு என் மந்திரத்தை காட்டு இப்ப பாருங்கடா ஆத்தாடி வேணா மந்திரவாதி இருக்கா போட்டுருக்கேன் அசர்த்துங்க உங்களை யாரோ கூப்பிடுறாங்க அப்படியே அங்க திரும்பி பாருங்க உங்களுக்கு சாப்பாடு வந்துருக்கு அங்க திரும்பி பாருங்க என்னது சாப்பாடு வந்திருக்கா என்ன யாருமே இல்ல ஆள் வந்துருக்கு சொன்னேன் போயா குரு அசரத்து நீ என்ன செஞ்சாலும் சரி இந்த ஊர்ல இருக்க எங்களை நீ திருத்தவே முடியாது நாங்க எப்போ மரத்துல தாண்டா உட்காந்துருப்போம் நீ என்ன செஞ்சு எங்களை கட்டி போட்டு பல்லியாசர் தூக்கி போட்டாலும் சரி அடுத்த செகண்ட பறந்துருவான் அதனால ஓ வேலை நீ நீ எங்ககிட்ட கட்டாத நீ போய் ஓது சாப்பிடு தூங்கு இல்லை மேல இருந்து கீழே விழு எங்களுக்கு என்ன வந்துச்சு ஆஹா இன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டாங்களா ஒவ்வொருத்தவனும் ஒவ்வொரு கதை சொல்லி தப்பிச்சிட்டானேப்பா டே உங்கள விட மாட்டேன்டா உங்களை பள்ளியாசுல கூட்டி வந்து உங்களை அஞ்சு நிமிஷமாச்சும் உங்களை உள்ள உட்கார வைக்காம விட மாட்டேன்டா அஞ்சு நிமிஷமாச்சும் உங்களை பள்ளியாசுல உட்கார வைப்பேன்டா இல்ல இந்த அசரத்து படையே எனக்கு வேணாம்டா உங்களுக்கு இருக்குடா